கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனும் மற்றும் பத்தாம் பாவமான தனுசின் அதிபதியுமான குரு பகவான் தனகாரகன் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான மிதுனத்திலே நான்காம் பாவத்திலே சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம் விருச்சிகத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அதனுடன் இணைவு பெற்ற கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், புதன் ஆகிய இரு கிரகங்களும் இணைவு பெற்று சஞ்சரிக்கின்றன விருச்சிகத்திலே. அப்போது குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவானினுடைய பாவமான இரண்டாம் பாவத்தினுடைய பலன்கள் சிறப்பான பலன்களாக அமையும். அதாவது வாக்கிலே ஒரு உஷ்ணம் இருக்கும், தேவையற்ற வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதனால் வந்து பேச்சுக்களை ரொம்ப கவனமாக பேசுவது நல்லது. அடிக்கடி கோபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கும் யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டாலும் டக்குன்னு உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். மூக்கு மேலே கோபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கோபங்கள் வரக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது தன வரவுனா நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் மற்றும் கிரானைட் வியாபாரம் செய்பவர்கள், இரத்த வங்கி நடத்தி கொண்டிருப்பவர்கள், மேலும் பவளம் எடுப்பது விற்பது போன்ற தொழில் செய்பவர்கள், உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா சீருடை பணியாளர்கள், அதாவது காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத் துறையிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கல் சுமத்தல், கல் உடைத்தல் வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. மேலும் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம் அல்லது தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், ரிஷபத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே முன்னேற்ற பலன் கிடைக்கும். எடுத்த முயற்சிகளிலும் உங்களுக்கு தோல்வி இல்லாமல் அனைத்துமே முன்னேற்றமான ஒரு பாதையிலே செல்லப்போகிறது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றின் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பது. வேலையாட்கள், அதாவது பெண் வேலையாட்கள் வைத்து தொழில் நடத்துபவர்களுக்கு கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, வியாபாரமும் நன்றாக நடைபெறும். நீங்கள் எந்த ஒரு பகுதியிலே வியாபாரம் நடத்துகிறீர்களோ அந்த பகுதியிலே உங்களுடைய கடை, உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் மற்றும் அதீத வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழில் மேன்மை ஏற்படும்.
மேலும் பெண்களின் ஆதரவு அதிக அளவில் இருக்கும். பெண்களால் வருமானம் கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். மேலும் வீட்டிலே நடைபெற வேண்டியிருந்த விசேஷ காரியங்கள் தடை தாமதம் விலகி விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய யோக அமைப்பை தரும். மேலும் அணிகலன்கள், ஆபரணங்கள், தங்கம், நவரத்தினங்கள் போன்றவை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பை தரப்போகிறது. ஆடை சேர்க்கையும் ஏற்படும். மேலும் தாய் சம்பந்தப்பட்ட கவலைகளிலே இருப்பவர்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி இந்த பாவத்தின் அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சூரியனுடன் இணைவு பெற்று செவ்வாயுடன் இணைவு பெற்று நிற்கிறார். இந்த சூரியன் புதன் இணைவுனாலே புதாதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய யோகம். அதாவது நுணுக்கமான வியாபாரம் செய்பவர்கள், அதாவது நுண்ணிய மூளையை பயன்படுத்தின்னு எடுத்துக்கலாம். மூளையை மட்டுமே வைத்து தொழில், உத்தியோகம், வியாபாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு யோகம் கிடைக்கப் போகிறது. அதுதான் புதாதித்ய யோகம் எனும் யோகம். அதீத அளவிலே வருமானத்தையும் தரப்போகிறது. சுகத்திற்கு குறைவு இருக்காது. வித்தை தொழில் சிறக்கும். அனைவரும் ஆச்சரியத்தக்க வகையிலே உங்களுடைய வேலைகளும் வியாபாரமும் உத்தியோகமும் கண்டிப்பாக முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லப் போகிறது. மேலும் வீடு வாகன சேர்க்கை உண்டு. நீர் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நீரினால் லாபம் கிடைக்கப்பெறும். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்திலே, அதாவது எந்த காலகட்டத்திலே எந்த விவசாயத்தை செய்தால் நல்ல விலை போகும் என்றதை கருத்தில் கொண்டு அந்த தெளிவான சிந்தனையுடன் அந்த ஒரு விவசாயத்தை செய்து அதன் மூலம் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய லாபத்தை பெறப்போகிறீர்கள். நண்பர்கள், உறவினர்களால் உங்களுக்கு யோக பலன் கிடைக்கப் போகிறது. அவர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய தேவையை அறிந்து அது எந்த விதமான உதவியாக இருந்தாலும் செய்வார்கள். பணம் மற்றும் அவர்களுடைய உடல் ரீதியான ஒரு சப்போர்ட்டு, இது மாதிரியான எந்த காரணத்திற்காக நீங்கள் அவர்களை அழைத்தாலும் ஓடி வந்து உதவி செய்வார்கள். மேலும் அவர்கள் மத்தியிலே உங்களுடைய கௌரவம், புகழ் கண்டிப்பாக பிரகாசிக்கும். மேலும் இந்த கல்வி என்பது சிறக்கும். கல்வியிலே மேன்மை கிடைக்கப் போகிறது. அதாவது மாணவர்கள் மேல்நிலை மாணவர்களாக இருக்கலாம், உயர்நிலை பட்டப்படிப்பு மாணவர்களாக இருந்தாலும், ஆராய்ச்சி ஆய்வு கல்வி டாக்டர் பட்டம் என்று சொல்லக்கூடிய பிஹெச்டி மாணவர்களாக இருப்பவர்களுக்கும் அவர்கள் அந்த ஆய்வை முடித்து பட்டம் பெறக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது.
மேலும் உறவினர்கள் மத்தியிலே அனைத்து விஷயங்களிலும் உங்களை முன்னிறுத்துவார்கள். நீங்கள் இல்லாமல் எந்த ஒரு விசேஷ காரியங்களும் உங்களுடைய நெருக்கமான உறவினர்கள் மத்தியிலே நடைபெறக்கூடிய அமைப்பு இல்லை. அதனாலேயே உங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் இருந்த பிரிவினைகள், பிரச்சனைகள் மாறி குடும்பத்திலே ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. பயணங்கள் அதிக அளவிலே செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. இந்த பயணங்கள் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில், உத்தியோகம் மற்றும் வியாபாரம் ரீதியாக இருந்தாலும் அவை அனைத்தும் உங்களுக்கு முன்னேற்ற பலனைத்தான் தரப்போகிறது. ஐந்தாம் பாவகம் பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கடகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே மனோகாரகன் சந்திரன் சஞ்சரிக்கிறார். அப்போது பூர்வீகம் சம்பந்தமாக வர வேண்டியது, அதாவது நீங்கள் வந்து வெளிநாட்டிலே சொத்துக்களை வாங்கி போட்டிருக்கிறார்கள் உங்கள் முன்னோர்கள், அந்த சொத்துக்கள் பிரச்சனையினால் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தது. அப்போது நம்ம உள்நாட்டில் நீங்கள் இப்போ இருந்தாலும் வெளிநாட்டிலே சொத்துக்கள் வாங்கி அங்கே வில்லங்கங்கள் பிரச்சனைகளால் உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கிடைக்காமல் அவதிப்படுபவர்களுக்கு, வேதனைப்படுபவர்களுக்கு அந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள், அந்த நீதிமன்ற வழக்குகள் உங்களை விட்டு விலகி அவை உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோக அமைப்பை தரப்போகிறது. மேலும் இந்த வேள்வி செய்வது அல்லது இந்த யாகம் வளர்த்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது மற்றும் மந்திர உபதேசங்கள் பெறுவது போன்ற விஷயத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அல்லது அதை தெரிந்து கொள்ள நினைக்க ஆசைப்படக்கூடியவர்களுக்கும் அந்த ஒரு அமைப்பை தரப்போகிறது. மேலும் தந்தையின் தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். உங்கள் தந்தையின் தந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அவர்களுக்கு உடல்நலக் கோளாறினால் பாதிப்பு இருக்கிறது என்றால் அதுவும் மாறக்கூடிய, அவர்கள் உடல்நலக் கோளாறு சரியாகி சுகம் பெறக்கூடிய அமைப்பையும் தரும். ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு சிம்மம், சிம்மத்திலே ஆறிலே கேது பகவான், இந்த ஆறாம் இடத்திலே கேது சஞ்சரிக்கிறார். கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி அந்த ஸ்தானத்திற்கு நான்காம் இடமான விருச்சிகத்திலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போ கேது நின்ற ஸ்தானத்திற்கு சுகஸ்தானத்திலே நின்ற ஸ்தானாதிபதி சஞ்சரிப்பதினாலே உங்களுக்கு சுகத்திற்கு குறைவு மட்டும் இல்லை, அந்த ஆறாம் இடம்ங்கிறது வந்து நோய் என்கிற அமைப்பை தரக்கூடிய ஒரு அம ஒரு பாவம். அப்போது இதுவரைக்கும் நோய் பிரச்சனை, நோய் தொந்தரவுகளால் அவதிப்பட்டவர்கள், அதாவது மூட்டு வலி மற்றும் எலும்பு மஜ்ஜைகளிலே பிரச்சனை, முதுகு தண்டுவட வலி மற்றும் இடுப்பு வலி போன்ற பிரச்சனை, இதனால் வேதனைப்பட்டு அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வியாதிகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் கேது பகவான் ஆறாம் பாவத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்கள்கிட்ட இருந்த எதிரிகள் இப்போது இல்லாமல் போய்விடுவார்கள். அந்த எதிரிகளால் இருந்து வந்த மனக்கசப்பு, மனக்கவலை, துன்பம் இவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பையும் தரப்போகிறது. கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகளால் இருந்து வந்த வேதனைகள் உங்களை விட்டு விலகும். கடன் பிரச்சனையை, கடனை நீங்கள் அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் தரப்போகிறது. கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்தின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கலத்திரத்தின் மூலம் வர வேண்டிய சொத்துக்கள் வந்து சேரும். அதாவது கலத்திரத்தினுடைய தந்தை வழி வர வேண்டிய சொத்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதாவது மீனம் ராசி பெண் ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய கணவன் மூலம் வர வேண்டிய அந்த கணவனின் தந்தையுடைய சொத்துக்கள் வராமல் வில்லங்கள் பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு அந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. மேலும் பார்த்திங்கன்னா அட்டமஸ்தானம். இந்த அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாத்தின் அதிபதி துலாத்திலேயே சஞ்சரித்து ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது நீதிமன்ற வழக்கு பிரச்சனைகள் இவை வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தரப்போகிறது. மேலும் பயம் என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான பயம் மனதுக்குள்ளே அரித்து கொண்டே இருந்தவர்களுக்கு அந்த பயம் உங்களை விட்டு விலகும். மேலும் பிரச்சனைகள், காரிய தடை, தடங்கள், தாமதம் அனைத்தும் உங்களை விட்டு விலகி காரிய வெற்றியை தரப்போகிறது. எடுத்த காரியத்தில் அனைத்திலுமே வெற்றியே கிடைக்கக்கூடிய யோக அமைப்பையும் தரப்போகிறது. மனக்கவலை உங்களை விட்டு மாறும். செலவுகளால் துன்பத்தை அனுபவித்தவர்களுக்கு அந்த செலவுகளால் இருந்து வந்த துன்பம் உங்களை விட்டு விலகும். செலவுகளால் இருந்து வந்த கஷ்டங்கள் மாறும். செலவழித்து துன்பத்தை வாங்குவது, பணம் கொடுத்து கஷ்டத்தை வாங்குவது போன்ற வேதனை அனுபவித்தவர்களுக்கு அந்த வேதனை உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை தருகிறது. இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தின் அதிபதி ஒன்பதாம் பாவத்திலேயே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்கள் கிடைப்பது மட்டுமல்ல, தர்ம காரியங்களிலே அதிக அளவிலே ஈடுபடுவீர்கள். இந்த தர்ம காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைய புண்ணியங்களை சேர்க்கக்கூடிய தர்ம காரியங்களாக இருக்கும். மேலும் கோவில் திருப்பணிகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு, கோவிலை சார்ந்த பிரயாணங்கள், அதாவது கோயில் திருப்பணிகளுக்கு மட்டுமல்லாமல் தீர்த்த யாத்திரை பிரயாணங்களும் ஏற்பட போகிறது. மேலும் உடன்பிறப்புகளால் இருந்து வந்த துன்பம், கவலை, கஷ்டம், மனவேதனை இவை எல்லாமே விட்டு உங்களை விட்டு விலகும். உடன்பிறப்புகள் பற்றிய சிந்தனைகள் உங்களை விட்டு மாறப்போகிறது. தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம், இந்த பத்தாம் இடத்தினுடைய அதிபதி உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல நிற்கிறதுனால இந்த தொழிலிலே பெரிய அளவு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரத்தில் லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால வெளிநாட்டிலே தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றத்தை தரும். சனி பகவான் ஆட்சி பெற்று நிற்பதனால் மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தனுசை பார்க்கிறார். இப்போ பாதிப்புகள் இருக்காது. கண்டிப்பாக தொழிலிலே ஆட்சி அதிகாரம் மிக்க ஒரு தொழிலாக அமையும், வியாபாரமாக அமையும். அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்திற்காக தொழில் செய்கிறீர்கள் அல்லது எந்த பொருளை உற்பத்தி செய்கிறீர்களோ அது உங்களுடைய பொருளுக்கென்று தனி மகத்துவம், தனி டிமாண்ட் இருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். வியாபாரமும் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்திற்கென்று ஒரு தனி மதிப்பு இருக்கும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய வியாபாரம் விற்பனை செய்யக்கூடிய பொருளுக்கென்று தனி டிமாண்ட் இருக்கும். அதற்கென்று நிறைய ரசிகர்களும் கஸ்டமர்களும் இருப்பார்கள். அதனால் உங்களுக்கு வியாபார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பதவி, ஆட்சி அதிகாரம் மிக்க பதவியும் கிடைக்கப்பெறும். லாபம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவம், மூத்த சகோதர சகோதர ஸ்தானம், இவை அனைத்தும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. மேலும் வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள் நல்ல ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு நாடு மாற்றத்துடன் கிடைக்கப் போகிறது. இடமாற்றம், வீடு மாற்ற சிந்தனையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இடமாற்றம், வீடு மாற்றம் நடைபெறப் போகிறது, நிறைவேறப் போகிறது. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கப் போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.